Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
இப்படி ஒரு கடத்தல் சம்பவம் சினிமாவிலும் இல்லை. கணவனை காப்பாற்ற மனைவி செய்த வேலை, மறுநாள் காத்திருந்த பேரதிர்ச்சி. காக்கிக்குள் ஒளிந்திருந்த கருப்பு ஆடு, திருப்பூரை உறைய வைத்த உதறல் சம்பவம். திருப்பூர் மாநகர் கோவில்வழி பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் தனது கணவர் பவித்திரனை 6 பேர் கொண்ட கும்பல் கடத்திச் சென்றதாகவும் அதில் சிலர் போலீசார் சீருடையில் இருந்ததாகவும் போலீசாரிடம் புகார் கொடுத்துள்ளார். அவர்கள் கடத்தி சென்ற பிறகு தனது கணவர் வீடு திரும்பவில்லை என்றும் அந்த புகாரில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் நல்லூர் காவல் நிலைய போலீசார் இது குறித்து விசாரித்து வந்தனர். இதற்கிடையே அந்த இளைஞர் நேற்று முன்தினம் தனது மனைவியை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அதில் தன்னை சிலர் கடத்தி கொண்டு பெருமாநல்லூர் பக்கமுள்ள ஒரு இடத்தில் அடைத்து வைத்துள்ளதாகவும் ரூபாய் 2 லட்சம் பணம் கேட்டு மிரட்டி தாக்குவதாகவும் தெரிவித்துள்ளார். அந்த தகவலை அறிந்த நல்லூர் போலீசார் சைபர் கிரைம் போலீசாரின் உதவியுடன் விசாரணையில் ஈடுபட்டனர். அதில் பெருமாநல்லூரில் உள்ள ஒரு இடத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த இளைஞரை கண்டறிந்து போலீசார் மீட்டனர். விசாரணையில் அவரை கடத்தி சென்றவர்கள் திருப்பூர் மாவட்ட ஆயுதப்படையில் பணியாற்றும் காவலர்கள் சோமசுந்தரம், கோபால்ராஜ் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் பணியாற்றும் காவலர் லட்சுமணன், இவர்களின் நண்பர்களான ஜெயராம், ஹரிஸ், அருண்குமார் ஆகியோர் என தெரிய வந்தது. இதையடுத்து 3 காவலர்கள் உட்பட 6 பேரையும் போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து போலீசார் கூறும்போது, கைது செய்யப்பட்ட 3 காவலர்கள் கடந்த 2011ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்தவர்கள். மேற்கண்ட 6 பேரும் நண்பர்களாவர். இவர்கள் இணைய வழியில் பாலியல் தொழில் செய்பவர்களை கண்காணித்து அவர்களை பிடித்து பணம் பறிக்க திட்டமிட்டனர். அப்போது மேற்கண்ட பகுதியைச் சேர்ந்த இளைஞர் இணைய வழியில் பாலியல் தொழில் நடத்துவதாக அறிந்து அவரை கடத்தி பணம் பறிக்க திட்டமிட்டுள்ளனர். அதன்படி அவரை கடத்தி பணம் கேட்டு மிரட்டி தாக்கியும் உள்ளனர். அவர்கள் அசந்த நேரம் பார்த்து வெளியே தப்பி வந்த அந்த இளைஞர் மனைவியிடம் இருப்பிடம் விவரம் குறித்து தெரிவித்துவிட்டு அந்த கடத்தல் கும்பல் வருவதற்குள் மீண்டும் அதே இடத்திற்கு சென்று அமர்ந்து கொண்டார். அதன் பின்னர் இருப்பிட விவரம் அறிந்து நாங்கள் அந்த இளைஞரை மீட்டு 6 பேரை கைது செய்துள்ளோம் என்றனர். இந்நிலையில் திருப்பூர் மாவட்ட ஆயுதப்படையில் பணியாற்றி வந்த காவலர்கள் சோமசுந்தரம், கோபால்ராஜ் ஆகியோரையும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் செய்துள்ளார். இதேபோல நீலகிரி மாவட்டம் சோலார்மட்டம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய லட்சுமணனை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் செய்துள்ளார். மேலும் இது தொடர்பாக நல்லூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகள் சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.